அண்மைய நாட்களில் கனடாவில் தமிழ் அமைச்சருக்கு நடந்த ஒரு விடயம் அரசியல் பரப்பில் அல்லது ஊடகங்களில் பெரும்பாலும் அலசப்பட்டன. ஒரு விடயம் இங்கு உற்று நோக்க வேண்டும். யாராவது இதை பேச மாட்டார்களா, பெரியளவில் இவ்விடயத்தை கையாள மாட்டார்களா அல்லது நீதியை பெற்றுத்தர மாட்டார்களா எனும் உணர்வுகளுடன் கூடிய ஆதங்கப்படும் கேள்விகளுடன் காத்திருக்கும் ஈழத்து மக்களின் குவிக்கப்பட்ட மையப்புள்ளியாக காணப்படும் ஒரு விடயம் செம்மணியாகும். இலங்கை நாட்டிற்குள் இருக்கும் அல்லது நடைபெறும் செம்மணி மனித புதைகுழியில் புத்தக பைகளுடனும் விளையாட்டு பொம்மைகளுடனும் சிதைக்கப்பட்ட அல்லது உருக்குலைந்த நிலையிலும் பல மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றின் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்படும் சம்பவம் தொடர்பில் கண்டுகொள்ளாத அல்லது பெரிதும் அதை பற்றி பேச விரும்பாத இலங்கையின் சில முன்னணி ஊடகங்கள், அதுவும் தமிழ் மொழி ஊடகங்கள் உட்பட தற்பொழுது ஒரு விடயம் குறித்து குத்தி முறிகின்றன. அதாவது காது கேளாதவர் காதிலும் சங்கு ஊதுவதைப் போன்று பெரும்பாலும் அவர்களால் பெரிதாக அடிக்கடி பேசப்பட்ட ஒரு விடயத்தை நாம் அவதானிக்க முடிந்தது. அது வேறெதுவுமல்ல, கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஹரியானந்த சங்கரி தொடர்பிலான செய்திகளே அவையாகும். இதற்கு முன்னர் இவ்விடயத்தை நோக்குகையில் கடந்த ஒரு வாரங்களாக பல செய்திகள் ஊடக பரப்பில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கனடாவினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஹரியானந்த சங்கரி மீது ஒரு கடித விவகாரம் பெரும் சர்ச்சையாக பேசப்படுகின்றது. குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த விடயத்தை ஒரு சர்ச்சையான விவகாரமாக மாற்றியிருக்கின்றது. கனடாவிலே குடியுரிமை கோருவதில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆதரவானவர்கள் அல்லது அவர்களோடு இணைந்து பயணித்தவர்களுக்கான குடியுரிமை என்பது கடந்த சில வருடங்களாக விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட பின்னர் அவை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு போக்கு காணப்படுகிறது. அந்த வகையில் கனடாவில் ஒரு குடியுரிமை கோருவதற்கான விண்ணப்பத்திற்கு ஹரியானந்த சங்கரி கடிதம் வழங்கியதாக இப்போது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. கனடாவிலே குடியுரிமை கோருவதற்கு செந்தூரன் செல்வகுமாரன் என்பவருக்கு கனேடிய குடியுரிமை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவியாக நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ லட்சணைகளுடன் கூடிய கடிதம் ஒன்றை கனடாவினுடைய எல்லைகள் சேவை நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் அனுப்பியதாகவே ஹரியானந்த சங்கரி மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமானம் மற்றும் குடும்ப இணைவை காரணம் காட்டி இந்த கடிதம் வழங்கப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் குடியுரிமை வழங்குமாறு ஹரியானந்த சங்கரி பரிந்துரை செய்ததாகத்தான் இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய சில ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆங்கில ஊடகங்களாக இருக்கலாம், அதன் பின்னணியில் இயங்குகின்ற சிலரும் கூட இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். கனடாவை பொறுத்தவரையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்களுக்கு கனேடிய குடியுரிமையோ அல்லது அந்த குடியுரிமை தொடர்பான நேரெதிரான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஹரியானந்த சங்கரியை பொறுத்தமட்டில் என்பதை விட கனடாவில் இருக்கக்கூடிய தேர்தல் தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குடியுரிமை பெறுவதற்கு அல்லது அவர்களுடைய அவர்களுக்குரிய உறவினர்களை அழைத்து வருவதில் விசாக்களை பெறுவதற்கு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு சாதாரணமான கடிதம் ஒன்றை வழங்குகின்ற நடைமுறை இருப்பதாக கனடாவில் கூறப்படுகிறது. அந்த நடைமுறையானது பரிந்துரையாகவோ அல்லது கட்டளையாகவோ அரசுக்கோ அல்லது அந்த நிறுவனங்களுக்கோ குறித்த தொகுதிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்குவதில்லை. மாறாக ஒரு நடைமுறை கடிதம் அது ஒரு சாதாரண கடிதமாகவே காணப்படுவதாகவும் அவ்வாறான ஒரு நடைமுறைதான் இன்று வரையும் பின்பற்றப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் எதனால் இந்த கடிதம் இப்படியான ஒரு பரிந்துரை கடிதம் என்று மாற்றப்பட்டது என்பதுதான் இங்கு கேள்விக்குறி. இப்போது ஹரி ஆனந்த சங்கரி மீது சர்ச்சையை முன்வைத்திருக்கக்கூடிய கனடாவினுடைய குறித்த ஆங்கில ஊடகம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு கப்பல் கனடாவுக்கு சென்ற போது அதில் வந்திருக்கக்கூடிய அனைவரும் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் என்கின்ற ஒரு தலைப்பிட்டு அன்றைய காலப்பகுதியில் அந்த கப்பலை விடுதலை புலிகளோடு தொடர்படுத்திய வரலாறும் காணப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த குடியுரிமை விவகாரம் இவ்வாறு குறித்த நபர் கனடாவில் குடியுரிமை கோரினாரா அல்லது கனடாவில் குடியுரிமை கோருவதற்கு இந்த நடைமுறையை பின்பற்றினாரா என்று பார்க்கின்ற போது குறிப்பிட்ட நபர் முதலில் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார். பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோருகின்ற போது குறித்த நபர் அந்த இடத்தில் அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர் அல்லது விடுதலை புலிகளின் செயற்பாடுகளோடு தொடர்பட்டவர் என்கின்ற விவகாரம் பிரித்தானியாவில் வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் கனடாவிலே ஏனைய நாடுகளில் சில குடியுரிமை கோரப்பட்டதா என்ற ஒரு வினாவுக்கு பதிலளிக்கும் போது அவர் பிரித்தானியா என்கிற தகவலை வழங்கியிருந்தார். அந்த தகவலின் அடிப்படையில் பிரித்தானியாவில் அவருடைய இலக்கத்தின் அடிப்படையில் தேடுகின்ற போது அவர் பிரித்தானியாவில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர், அதனால் இலங்கையில் வசிக்க முடியாது என்கிற அடிப்படையில் அங்கு அவர் அகதி தஞ்சம் கோரியிருந்தமை பதிவிடப்பட்டிருந்ததால் அதைத் தொடர்ந்து அவர் கனடாவில் அகதி தஞ்சம் கோர முடியாதென்று பிரித்தானியாவை மேற்கோள் காட்டி கனடாவில் இருக்கக்கூடிய குடியுரிமை குடிவரவு திணைக்களமும் முடிவு செய்திருந்தது. இந்த இரண்டு நிராகரிப்புகளையும் அடுத்து அந்த விவகாரம் நீதிமன்றம் செல்கிறது. நீதிமன்றமும் மேற்குறித்த விடயங்களை மேற்கோள் காட்டி அந்த குடியுரிமை விண்ணப்பத்தை நிராகரிக்கின்றது. இந்த விவகாரம்தான் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது குறித்த தொகுதியிலே ஹரியானந்த சங்கரி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் போது இந்த கடிதம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சாதாரணமாக அங்கு இவ்வாறான நடைமுறை இலங்கையர்களுக்கு மட்டுமல்ல, பல நாடுகளில் இருந்து கனடாவிலே அகதி தஞ்சம் கோருகின்றவர்களுக்கும் இந்த கடிதங்கள் வழங்குகின்ற ஒரு நடைமுறை இருப்பதாகவும் குடும்ப இணைவு அல்லது அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இவ்வாறான நடைமுறைகள் பின்பற்றப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த கடிதம் ஒருபோதும் பரிந்துரையோ அல்லது கட்டளையோ இடுகின்ற விதத்தில் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை. இவ்வாறான நிலைப்பாடுதான் ஹரியானந்த சங்கரியின் விவகாரத்திலும் இடம்பெற்றுள்ளதாக தற்போதைய தகவல்கள் இருக்கின்றன. ஹரியானந்த சங்கரி பழங்குடியின அமைச்சராக இருந்தவர், அதன் பின் நீதி அமைச்சராகவும் இருந்தவர். இவ்வாறு இருந்தவரை அன்றைய நாட்களிலே குறித்த ஊடகம் விமர்சிக்கவில்லை. குறித்த காலப்பகுதியில் யாரும் விமர்சிக்கவும் இல்லை. ஏன் இப்போது இலக்கு வைக்கப்படுகிறார் என்பது இங்கு கேள்வியே. ஆனந்த சங்கரியை பொறுத்தவரை ஆளும் கட்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சராக அவர் இப்போது இருக்கிறார். சிரேஷ்ட அமைச்சராகவும் இருக்கின்றார். ஹரியானந்த சங்கரியின் முகமாகவும் ஹரியானந்த சங்கரியின் சார்பாகவும் இன்று கனடாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட தெரிவு செய்யப்படுகின்ற ஒரு செல்வாக்கு காணப்படுகிறது. இவரின் செல்வாக்கை வீழ்ச்சியடைய செய்வதில் பெரும் சதியொன்று அங்கு நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் ஒரு இலங்கையராக இருப்பதால் அது இன்னும் அதிகளவில் அங்கு ஈடுபடுத்தப்படுகின்றது. இலங்கையர் ஒருவர் அதி உச்சம் தொட்டிருக்கின்றார். கனடா என்பதை விட உலக வரலாற்றிலே இலங்கையர் ஒருவர் மிகவும் உச்சமான ஒரு அமைச்சராகவும் உயர்நிலையில் இருப்பதும் இது முதல் முறை என்றுதான் தற்பொழுது ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற போது இவ்விவகாரம் யாருக்கு தலையீடியாக மாறும் என்று பார்க்கின்ற போது ஹரியானந்த சங்கரியின் அரசியலில் ஸ்திரத்தன்மை அடைவதென்பது கனடாவின் அரசியலில் பெரும் பின்னடைவுகளை பலருக்கு ஏற்படுத்தும் என்று அங்கிருக்கக்கூடியவர்கள் அறிந்ததன் விளைவாக குறித்த ஊடகம் ஹரியானந்த சங்கரியை வீழ்த்துவதற்கு அல்லது ஹரியானந்த சங்கரிக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பதற்கு முற்பட்டு சில விடயங்களை அவர்கள் முன்னகர்த்துகின்றார்கள் என கூறப்படுகிறது. இவ்விவகாரம் தொடர்பில் குறித்த விசாரணைகளையும் அங்கு இருக்கக்கூடிய புலனாய்வு துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆயினும் கூட கனடாவில் இருக்கக்கூடிய அமைச்சரவையும் தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மார்க் கார்னி அவர்களும் திடமான நம்பிக்கையோடு ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். மார்க் கார்னி ஹரியானந்த சங்கரி தொடர்பில் இவ்வாறான ஒரு தகவலை வெளியிடுகிறார். ஈழத்தமிழரும் கனேடிய பிரஜையுமான பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரியானந்த சங்கரி அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என்கின்ற கருத்தை கனடாவினுடைய தலைமை அமைச்சர் கூறியிருக்கின்றார். அவர்களுடைய அமைச்சரவையும் கூட இதே நிலைப்பாட்டில் தான் இருப்பதாக கனேடிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹரியானந்த சங்கரி என்பது கனடாவின் அரசியலில் ஒரு பெரும் தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்கப் போகிறார். அதனை அறிந்தவர்கள் மிகவும் லாவகமாக இந்த விடயத்தை கனடாவுக்கு உள்ளும் முக்கியமாக கனடாவுக்கு வெளியிலிருந்தும் இந்த விவகாரம் கவனமாக கையாளப்படுகிறதென அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவ்வாறான கருத்துக்களை உருவாக்குவதும் இவர்கள் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள், விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்கின்ற கருத்துக்களை அவர்கள் மெருகூட்டி அங்கிருக்கக்கூடிய அவர்களின் முக்கியத்துவம் அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கான கண்ணியத்தை குறைத்து அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது கனடாவிற்கு வெளியே இருந்தும் மேற்கொள்ளப்படும் ஒரு சூழ்ச்சியாக இருக்கின்றதெனவும் பேசப்படுகிறது. அதற்காக பல முகவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என ஹரியானந்த சங்கரியை இதோடு தடுத்து விடலாம் அல்லது இவ்வாறான சிக்கல்களை கொடுக்கின்ற போது ஹரியானந்த சங்கரியை வெளியேறி விடுவார் என்று பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் சிந்திக்கலாம் எனவும் ஊடக பரப்புகளில் பேசப்படுகிறது. மேலும் ஒரு விடயம் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். கனடா, பிரித்தானியா மற்றும் மேற்குலக நாடுகளில் ஒரு அமைச்சு பொறுப்புகளை வழங்குவதென்றால் அவர்கள் தொடர்பான முழுமையான விவரத்தையும் அரசை கடந்து அங்கிருக்கக்கூடிய புலனாய்வு கட்டமைப்பு முழுமையாக பரிசோதனை செய்யும். அந்த பரிசோதனை ஹரியானந்த சங்கரிக்கும் செய்யப்பட்டிருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவருக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை நீதியமைச்சராக இருந்தபோது அக்குற்றச்சாட்டுகள் குறித்து குறித்த ஊடகம் வெளிப்படுத்தவில்லை. அதற்கு முன்னர் அவர் பொது பாதுகாப்பு அமைச்சிற்கு வருவதற்கு முன் பழங்குடியின அமைச்சராக இருந்த போதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை. ஏன் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றது? ஹரியானந்த சங்கரி பொது பாதுகாப்பு அமைச்சிற்கு அடுத்ததாக இன்னும் ஒரு உயரிய இடத்திற்கு செல்ல போகிறார். அந்த உயரிய இடத்தை தடுப்பது அல்லது ஹரியானந்த சங்கரியை இத்துடன் அவ்விடத்திலேயே நிறுத்தி வைக்கக்கூடியதற்கு நடக்கும் சதி நடவடிக்கையாக இருக்கும் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.
Tonight, I want to introduce you to someone who is a friend of Scarborough. Let's welcome the current Prime Minister of Canada and the next Prime Minister and the leader of the Liberal Party, Mark Carney.
Gary, you are right. I am a friend of Scarborough. I could not be. I look at this room, and this is the extraordinary diversity and energy that makes Canada strong. We are fighting as Liberals for a strong Canadian economy so we can create the jobs of the future and so we can build a more sustainable world for our children and grandchildren. Canada literally has given me everything: my family, my education, and my values. And in return, I'm ready to give everything for Canada. Let's do everything we can to send a strong group of G T A Liberals to Ottawa to join me so we can all build Canada strong. Merci beaucoup. Thank you very much. Vive le Canada.